tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 கந்த சஷ்டி விரதம் இருப்பது எப்படி, யாரெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம், இந்த விரதத்தை இதுவரை தொடங்காதவர்கள் இனி தொடங்கலாமா, அதாவது புதியதாக விரதம் மேற்கொள்ளலாமா, இதற்கான விதிமுறைகள், விரதம் முறை பற்றிய முழு தகவலை நம்ம இந்த காணொலியில் பார்க்கலாம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. சஷ்டி திதி மற்றும் சஷ்டி விரதத்தின் பெருமையை சொல்வதற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்த விரதமாகும். சஷ்டியில் முழு மனதுடன் மனமுருக முருகப்பெருமானை வேண்டி இந்த விரதத்தினை நீங்கள் மேற்கொண்டால் கண்டிப்பாக அகப்பையாகிய, அதாவது கருப்பையில் குழந்தை உருவாகும் என்பதே இதன் உண்மையான தாற்பயம் ஆகும். சஷ்டியில் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட தீராத துன்பமும் தீரும் என்பது திண்ணம். முருகப்பெருமானுக்கு எத்தனையோ விரதங்கள் இருந்தாலும் மிக சக்தி வாய்ந்த விரதமாக சொல்லப்படுவது இந்த சஷ்டி விரதம்தான். அதிலும் குறிப்பாக ஐப்பசி மாத வளர்பிறை வரும் சஷ்டியை மகா கந்த சஷ்டியாக நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம்தான் முருகப்பெருமானுக்கு கடைபிடிக்கப்படும் மிக கடுமையான விரதமாக சொல்லப்படுகின்றது. குழந்தை வரத்திற்காக மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீராத பிரச்சனைகள், தீராத நோய், தாங்க முடியாத துன்பம் இவற்றிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமென்றால் யாராக இருந்தாலும் இந்த விரதத்தினை மேற்கொள்ளலாம். இந்த விரதத்தை யாரெல்லாம் மேற்கொள்ளலாம், இதற்கான விதிமுறைகள். கந்த சஷ்டி விரதம் இருப்பதற்கு எந்த விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் என்பது எதுவும் இல்லை. இருந்தாலும் முருகனிடம் நீங்கள் வேண்டியதை பெற்றே தீர வேண்டும் என்பதற்காக உங்களின் பக்தியின் வைராகியத்தின் வெளிப்பாடாக பக்தர்கள் பல்வேறு விதங்களில் இந்த விரதத்தினை மேற்கொள்வது உண்டு. குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் மிளகு மட்டும் சாப்பிட்டும் துளசி மட்டும் சாப்பிட்டும் இந்த விரதத்தினை கடைபிடிப்பார்கள். சிலர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தினை மேற்கொள்வார்கள். இன்னும் சிலர் ஒருவேளை மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தினை கடைபிடிப்பார்கள். உடல்நிலை ஒத்துழைக்காத சிலர் எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டு இந்த விரதத்தை இருப்பார்கள். கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவதும் பட்டினி இருப்பது என்பது முக்கியமல்ல. முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை, தீராத பக்தி என்பதுதான் முக்கியம்.
சஷ்டி விரதம் இருக்கும் முறை பற்றி நாம் பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலை மாலை என 2 வேளையும் குளித்துவிட்டு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று வழிபடலாம். 2 வேளையும் உங்களால் கோவிலுக்கு போக முடியவில்லை என்றால் ஒரு வேளை மட்டுமாவது கண்டிப்பாக செல்லுங்கள். அருகில் கோவில் இல்லாதவர்கள், கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டிலேயே காலை மாலை என இருவேளையும் முருகப்பெருமானின் படம் அல்லது விக்கிரகம் அல்லது வேலுக்கு பூ போட்டு வழிபட்டு இந்த விரதத்தினை கடைபிடிக்கலாம். பெண்கள் கந்த சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் நாட்களில் மாத விலக்கு உண்டானால் பூஜை அறைக்கு செல்லாமல் வெளியே இருந்தபடியே இந்த விரதத்தினை நீங்கள் கடைபிடிக்கலாம். அடுத்து முக்கிய சந்தேகம், கந்த சஷ்டி விரதம் இருக்க வேண்டிய நாட்கள் குறித்து சந்தேகத்திற்கான பதில். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் பலருக்கும் இருக்கும் மிகப்பெரிய குழப்பம் இதுதான். கந்த சஷ்டி விரதம் எத்தனை தினங்கள் இருப்பது? 6 தினங்களா அல்லது 7 நாட்களா? பலரும் 6 தினங்கள்தான், 6 என்பதுதான் முருகப்பெருமானுக்கு உகந்த எண். பிரதமை துவங்கி சஷ்டி திதி வரைதான் விரதம் இருக்க வேண்டும் என்று நினைத்து 6வது நாளான சூரசம்ஹார நிகழ்வு நிறைவடைந்த பிறகு அன்றைய தினமே இந்த விரதத்தினை நிறைவு செய்து விடுவார்கள். ஆனால் உண்மையில் கந்த சஷ்டி விரதம் என்பது 7 தினங்கள் கொண்ட விரத தினம் என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். ஐப்பசி மாத பிரதமையில் தொடங்கி சஷ்டி திதிக்கு மறுதினம் சப்தமி அன்று வள்ளி தெய்வசேனா சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெறும். அன்றைய தினம்தான் இந்த விரதத்தினை நீங்கள் நிறைவு செய்ய வேண்டும். இந்த விரதத்தை நிறைவு செய்யும் முறை சூர சம்ஹாரத்திற்கு மறுதினம், அதாவது முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தை நீங்கள் தரிசனம் செய்த பிறகு கோவிலில் தரும் பிரசாதம் அல்லது அன்னதானத்தை சாப்பிட்டு இந்த விரதத்தினை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். திருச்செந்தூர் போன்ற வெளியூரில் இருக்கும் முருகன் தலங்களுக்கு நீங்கள் சென்று அந்த கோவிலில் தங்கி கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களாக இருந்தால் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வந்து வீட்டில் உள்ள முருகன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து சர்க்கரை கலந்த பால் நைவேத்தியமாக படைத்து கந்த சஷ்டி கவசம் பாடி முருகப்பெருமானுக்கு நன்றி தெரிவித்து முருகப்பெருமானை வழிபட்டு நைவேத்தியமாக பாலை குடித்து இந்த விரதத்தினை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். 2025 கந்த சஷ்டி விரதம் எப்பொழுது ஆரம்பமாகிறது, இது குறித்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் அந்த லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.